ரெண்டை பார்த்தீங்களா நீங்கள்? விபிஎஸ் போனோம், நேரம் ஆச்சு. மணி பத்தில் ஒம்பது ஆயாச்சு. அவன் என்ன காணலை.
இது யாரு இப்படி இருக்கா?
இல்லை எங்கே போனா நீ?
யாரு?
இல்லை நான் தான் உன் ஃப்ரெண்டு.
டேய், எங்க போறதுக்கு இப்படி வேஷம் போட்டு நிக்கா?
விபிஎஸ் போகுதுக்குல.
எந்த விபிஎஸ்ல உனக்கு இப்படி கூப்பிட்டுருக்காங்க?
நீ தான் ஒரு விபிஎஸ் கூட்டு போகிறேன்னு சொன்னால?
நானா சொன்னேன்?
ஆமாம்
ஆமா, பத்தியா முந்தா நேத்து சொன்னேன்ல.
ஆமாம், வா போவோம்.
சரி, எப்படி போவ?
பைக்கில்.
எங்க இருக்கு?
உன் பைக் இருக்குல்ல?
ஏன் பைக்கா?
ஆமாம். நீ அன்னைக்கு ஒரு பைக் வச்சிருந்தால?
இந்த இந்த வாட்டர் பைக்லயே போனா
இல்லை அது ஓட்ட பைக்கால.
எங்க போய் உள்ளால எனக்கு தெரியாது, பாத்துக்க.
ஆ
சரி வா.
நீ முன்னாடி.
ஏறிட்டியா?
ஆ ஏறியாச்சு, போலாமா?
ஆ ஆ.
ஆ
எம்மா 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 எம்மா.
என்ன இது வாட்ட பைக்கை வச்சுட்டு என்ன கூட்டு வந்திருக்கா பத்தியா?
டேய், இது ஏன் பைக்காடா?
நீ ஒழுங்கா சர்வீஸ் பண்ணியா?
இது ஏன் பைக்கா? நீ தானே சர்வீஸ்லாம் பண்ணி வைக்கணும்.
நீ தானே ஓட்டுறா, நீ தான் சர்வீஸ் எல்லாம் பார்த்து வச்சிருக்கணும்.
அப்படியா?
ஆமாம்.
சரி எலும்பு.
எப்பா இது என்ன ஊர்ல?
இதா எந்த ஊருன்னே தெரியலையே. அண்ணா போர்டு இருக்கு பாரு, செட்டிகுளம் நினைக்கேன். ஆமா செட்டிகுளம்.
செட்டிக்குளமா? எனக்கு ஒரு பாஸ்டர் தெரியும்ல, அவர்கிட்ட போய் நான் பைக் கேட்டு வரட்டா? நம்மளுக்கு வேற டைம் ஆச்சு பத்தியா?
நீ போவாத, இந்த வேஷத்துல நீ போனா உன்னை அடிச்சு துரத்திடுவாவ, அதனால போக வேண்டாம்.
எனக்கு தெரிஞ்ச பாஸ்டர் தான்ல, என் கண்ணை பார்த்தே கண்டுபிடிச்சிடுவாரு.
உன் கண்ணை பார்த்தா நானே உன்னை பார்த்து பயந்தேன்.
ஆ
அந்த வாசு பாவம்ல, போவாத.
ஏ அவங்களே பயிராம இருக்காவல, நீ எப்படில என்னை பார்த்து பயிர்வ?
அது உன்னை பார்த்தோன்னே மிரண்டுட்டேன், அதான்.
அப்படியா? சரி, நான் அந்த பாஸ்டரை போய் கேட்டுட்டு வரேன். சரியா?
ஆ சரி, சீக்கிரம் போயிட்டோண்ணே.
ஆ சீக்கிரம் போயிட்டு வரேன்.
ஆ.
எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கிறவங்களாம் ஒரு அல்லேலியா சொல்லுங்க பார்ப்போம். இன்னும் சத்தமா சொல்லுங்க, அல்லேலியா. சரி, ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் என் ரூம்ல தூங்கிட்டு இருந்தேனா, நைட் டைம்ல ஒரு சாத்தான் என்ன வந்து எக்ஸ்கியூஸ் மீ எக்ஸ்கியூஸ் மீ அப்படி எழுப்பிச்சு. என்னது எழுப்பிச்சு? சாத்தான் வந்து எழுப்பிச்சு. நான் என்ன பண்ணேன் தெரியுமா? அப்பாலே போ சாத்தானே அப்படி சொன்னோன்னா அது என்ன பண்ணுச்சு தெரியுமா? ஓடிட்டு எங்க சைட்ல இருந்து வந்தனே தெரியாது, அது ஓடி போயிட்டு. நீங்களும் உங்க முன்னாடி சாத்தான் வந்தா என்ன சொல்லுவீங்க? அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லணும், சரியா? சொல்லுவீங்களா? சரி, நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாம், சரியா? ஏசப்பா, நாங்கள் வந்து உமக்கு பயந்த பிள்ளைகளாக இருக்கணும் ஏசப்பா. ஏசப்பா, சாத்தானோ பிசாசோ எங்களை எதிர்த்து வந்தா ஏசப்பா, நாங்கள் உம்முடைய நாமத்தினால அதை எதிர்ப்பதற்கு நீங்கள் உதவி செய்யுங்க. காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
சர்ச்சுக்குள்ள சாத்தா வந்துட்டா, எல்லாரும் ஓடுங்க.
சர்ச்சுக்குள்ள சாத்தான் வந்துட்டானா?
பாஸ்டர்
சர்ச்சுக்குள்ள சாத்தானா? ஐயோ ஐயோ, வந்துட்டான் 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 வந்துட்டான்.
பாஸ்டர் பாஸ்டர் யாரா பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, பாஸ்டர் வீட்டுக்கு போயிட்டாரு.
பாஸ்டர் பாஸ்டர் சத்தம் மாதிரியே இருக்கு.
பாஸ்டர் வீட்டுக்கு போயிட்டாரு.
பாஸ்டர் காணலையே.
பாஸ்டர் வீட்டுக்கு போயிட்டாரு.
பாஸ்டர் பாஸ்டர்
ஐயோ, இங்க வேற வருத.
பாஸ்டர் பாஸ்டர் எங்க பார்த்தீங்களா?
பாஸ்டர் வீட்டுக்கு போயிட்டாரு. பார்க்கல பார்க்கல.
பார்க்கலையா? பாஸ்டர்
பாஸ்டர் வீட்டுக்கு போயிட்டாரு.
பாஸ்டர் என்ன பாஸ்டர் ட்ரெஸ் தெரிஞ்ச மாதிரி இருக்கே. பாஸ்டர் நான் தான் பாஸ்டர்.
ஐயோ சாத்தான் சார், சாத்தான் சார், சாத்தான் சார், சாரி சாத்தான் சார், தெரியாம சாத்தான் சார், ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப நாள் கழிச்சு உங்க தெரியாம உங்க பிரசங்கத்தை எடுத்துறேன் சாத்தான் சார், என்ன மன்னிச்சிருங்க சாத்தான் சார், ப்ளீஸ் சாத்தான் சார், சாத்தான் சார்.
பாஸ்டர் பாஸ்டர் நான் தான். உங்களுக்கு தெரியலையா?
நீங்க யாரு
நான் தான் பாஸ்டர்.
பிரதர்?
என்ன பாஸ்டர் இப்படி பயறீங்க?
சும்மா சும்மா அது நீங்க எப்படி இருக்கிறீங்கன்னு சும்மா டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
அதுக்கு இப்படியா பாஸ்டர்?
அது சும்மா வேற.
அப்படியா? சரி சரி,
நீங்க எதை யார்ட்டையும் சொல்லிட மாட்டீங்களா?
நான் சொல்ல மாட்டேன். இவங்க எல்லாரும் சொன்னா பார்த்துக்கிடுங்க.
இவங்க இவங்க எல்லாருமா? சரி,
எனக்கு தெரியாது பாஸ்டர், நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் பார்த்துக்கிடுங்க.
யார்ட்டையும் போய் சொல்லிடாதுங்க. சரி, யார்ட்டையும் சொல்ல, நமக்குள்ளே நமக்குள்ளே சீக்ரெட், சரியா? சரி,
என்ன பாஸ்டர் நீங்களே இப்படி சாத்தானுக்கு பிரசங்கம் பண்ணிட்டு இப்படியே நீங்கள் வந்து பயந்தா என்ன கதியாகும்?
அது ஒன்றும் இல்லை பிரதர், சும்மா ப்ராங்க் உங்கள்கிட்ட சும்மா ஒரு ப்ராங்க் தான்.
சரி சரி, எனக்கு பிராங்கா தெரியலை. ம் பார்ப்போம்.